ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்யசீலன் சார் தான். சார் கிட்ட நான் சென்ற பதிவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி நம்ம இல்லம் தேடி வருவதற்கு என்ன மாதிரியான வாசனைகளை நம்ம வீட்டில் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதற்கு சார் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே அந்த பதிவை பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நான் என்ன கேள்வி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரியான வாசனைகள் நம் இல்லங்களில் இருக்கக்கூடாது, இந்த வாசனைகள்லாம் மகாலட்சுமிக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு என்ன வாசனை அப்படின்ற கேள்வி தான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். போன பதிவு மாதிரியே இதுவும் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். சார் கிட்ட என்ன மாதிரியான வாசனைகள் இருக்கக்கூடாதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தி சாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், மகாலட்சுமி அப்படின்னு நம்ம பேசும்பொழுது வாசனைகளை முன்னிறுத்தி நம்ம ஒரு பதிவு கொடுத்துருந்தோம் இல்லையா? அந்த வகையில் என்ன வாசனை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான வாசனைகள்லாம் நம்ம இல்லங்களில் இருக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு வந்து அது ஒரு தரித்திர நிலை ஏற்படுத்திடும், வீண் விரயங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னா என்ன மாதிரியான வாசனைகள்?
பொதுவாமா இரண்டாம் பாவம் என்பது மகாலட்சுமியினுடைய வருகை, எட்டாம் பாவம் என்பது மகாலட்சுமியினுடைய செயல் இழப்பு அப்படின்றத ஜோதிடத்தில் நாம் அடிப்படையாக சொல்வோம். இதில் ஒரு மனிதனுடைய மனதை கெடுக்கக்கூடிய வாசனை அத்துணையுமே மகாலட்சுமியை வீட்டிற்குள் வர வைக்காது. நான் முன்னாடி என்ன சொல்லியிருக்கிறேன்? மனம் அப்படின்ற அந்த வாசனைக்கு மனதை மாற்றக்கூடிய செயல் இருக்கிறது, அது வெற்றி அடையக்கூடிய நிலையை கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன்.
தன்மை இருக்கு. ஆமாம். ம்.
இப்போ துர்வாடை, நாற்றம் அப்படின்றது நல்ல சொல் தான்.
ம்.
ஆனால் துர்நாற்றம் அப்படின்றது தான் அந்த இடத்துல என்னன்னா கெட்ட சொல். அப்ப நம்ம உடம்புல நம்ம உடம்புலயே ஒரு துர்வாடை வீசுகிறது, நம்ம வாயில ஒரு துர்வாடை வீசுகிறதுனாலே நம்ம கிட்ட லட்சுமி அளவு குறைவாக இருக்கிறது அப்படின்றது தான் அர்த்தம்.
குறைகிறது. ம்.
இதன் அடிப்படையில தான் உடலை எப்போதுமே என்ன பண்ணிக்கணும்னா சுத்தமா வைக்கணும். அதன் அடிப்படையில தான் மனம் சுத்தமடையும் அப்படின்றத நாம சொல்றோம். இப்போ உடனே கேட்பாங்க, இப்ப சித்த புருஷர்கள் மகான்கள் இவங்கெல்லாம் பல காலங்கள் உடம்பை பராமரிக்காம தானே இருந்தாங்க. ஆக்சுவலி அவர்கள் உடம்பை விரும்புவது கிடையாது, ஆன்மாவை மட்டும்தான் விரும்புவார்கள்.
ம்.
அதனால் அவர்கள் மனிதனுடைய வழக்கத்திற்கு மாறான பேச்சை பேசுவார்கள்.
ம்.
மனிதர்களை பார்க்கவே மாட்டாங்க.
மாட்டாங்க. ஆமாம்.
ஏன்னா அவர்கள் ஆன்மா இறைவனோடு தொடர்பாகி இருக்குமே தவிர அவர்கள் உடலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் கிடையாது, ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் கிடையாது.
ம்.
மனிதன் ஆசை உள்ளவன், அதனால் அவர்களை பார்க்கறதுக்கு கூட சித்தர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
அவங்க மொழி, நடை எல்லாமே ஒரு பித்தனை போல தான் என்ன பண்ணும், இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா பித்தன் அப்படின்றவர் வந்து யார் அப்படின்னா பித்தா பிறை சூடி பெருமானேன்னு சிவபெருமானை நம்ம வர்ணித்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம்.
சொல்லியிருக்கோம்.
அவர் ஏன் உடல் முழுவதும் எதையுமே அணியாமல் இருக்கிறார் அப்படின்னா, அவர் அகாலகால விஷயத்தை உண்டபோது அதற்கான காரணம் என்னன்னா, அவர் ஆன்மா ஓங்கி இந்த உலகத்தில் இருப்பதனால்தான் எல்லாருடைய பாவத்தையும் அவர் பெற்றுக்கொள்கிறார். இப்ப எல்லாத்துக்குமே நான் சர்வீஸ் பண்றேன் அப்படின்ட்டு அவர் வாழறதுக்கு முற்பட்டாருன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை. ஆகையினால சிவபெருமானுடைய தோற்றத்தின் நிலை தான் ஆன்மாவின் உச்சபட்ச நிலை. அந்த தன்மையை தான் சித்த புருஷர்களும் என்ன பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க.
பெற்று
ஆனா எல்லாருடைய உடல்லையுமே நீர் இருக்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ண முடியும், கண்கூடாக பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
அதிலிருந்து மட்டும் அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, மீற மாட்டார்கள்.
விலக மாட்டாங்க.
ஸோ சித்தர்கள் அனைவரும் பித்தரை போல் இருப்பதற்கான காரணம் அவர்களுடைய ஆன்மா, அவர்களுடைய மனம் அத்தனையும் யாரோடு ஒடுங்கி இருக்கிறது, இறைவனோடு ஒடுங்கி இருக்கிறது.
இறைவனோடு
நம்மளுடைய ஆன்மா உடல் வந்து இறைவனோடு ஒடுங்கி இல்லை, பொருளோடு, பூமியோடு, ஆசையோடு, இல்லற பற்றோடு என்ன இருக்குது, ஒடுங்கிக்கிட்டு இருக்கிறது.
உழன்றுகிட்டே இருக்கு.
அதனால இந்த உடல் தெளிவு குறைஞ்சதுனாலே இது எல்லாம் நம்மளை விட்டு என்ன பண்ணிடும், நீங்கிடும். அப்போ இதுல முதல் விஷயம் என்னன்னா, ஆடைகளில் துர்வாடை வீசக்கூடாது. நம்ம உடல்ல இயற்கையிலே துர்வாடை தன்மை இருக்குன்னா கண்டிப்பா நமக்கு லட்சுமி அருள் குறையும். அதனால தான் நம்ம எப்போதுமே சொல்லுவோம், உடம்புல வாசனாதி திரவியங்கள் பூசிக்கொள்ளவும்.
பூசிக்கணும்.
ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ஒரு வீட்டுல அழுக்கு துணிகளுடைய சேகரிப்பு இருக்கவே கூடாது. நான் நிறைய கிராமப்புற வீடுகளில் பார்த்துருக்கிறேன், என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய கொடி கயிறு கட்டி அதில் பழைய துணிகளை போடுவாங்க.
துணியை போட்டுருவாங்க.
இது மிகப்பெரிய தவறு. அதனால இந்த துணிகள், அதிலும் குறிப்பாக அழுக்கு துணிகளை நம்ம அலங்காரப்படுத்துற மாதிரி என்ன பண்ணக்கூடாதுன்னா சேகரித்து வைக்க கூடாது.
அழுக்கு துணிகள் போடவே கூடாது.
அதே போல சாக்கடை வாடை, நம்ம உடல் கழிவு, வீட்டினுடைய சமையல் கழிவு, புரியுதுங்களா? அது போல வந்து ஒரு நீரை தேக்க வைத்து அந்த நீரிலிருந்து வரக்கூடிய வாடைகள் கண்டிப்பா லட்சுமி அருளை தடுக்கும். இன்னைக்கு உலகமே அப்படித்தான் இருக்கு, பாதாள சாக்கடையை அப்படித்தான் விடுறோம். ஆனா அங்க இருப்பவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்பட்ட வாழ்க்கை தான். நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறத நம்ம கரெக்டா பார்த்துக்கிட்டாலே கட்டாயமா நன்றாக இருக்கும். அது இருந்தாலே நோய் தாக்கம் என்பது எப்படியோ, நோய் வருவதே லட்சுமி அருள் நீங்கிறதால தான். அந்த பணம் நோய்க்கு பயன்படும் பொழுது அதை நீங்க என்ன சொல்றீங்க? பணம் நோய்க்கு கடன் வாங்கும் பொழுது அதுக்கு பேர் என்ன சொல்றீங்க? லட்சுமியை என்கிட்ட இல்லைன்னு தானே சொல்றீங்க.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த செயல் உங்களுக்கு பண இழப்பையும் கடனையும் உருவாக்குதா இல்லையா? கண்டிப்பா உருவாக்கும். அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல வந்து பாத்தீங்கன்னாமா, நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, வீட்டுல ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று இருக்கு. இதுதான் தோஷத்தினுடைய மொத்த இடமே. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஃப்ரிட்ஜ் தான்.
ஒரு வீட்டுல என்றைக்கு வந்து ஒரு புதுப்பிக்கப்படாத உணவுப் பொருளை மீண்டும் மீண்டும் சாப்பிட்றாங்களோ அதுதான் தோஷத்தின் அடிப்படை.
ம்.
இன்னைக்கு உண்மையிலேயே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்மறை சக்தி டாய்லெட்னா அதுக்கு ஈக்குவலானது ஃப்ரிட்ஜு.
ஓ!
ஏன்னா அதில் தான் புளித்த அத்தனை உணவுகளும் அதில் தான் இருக்குது. இந்த புணர்ப்பு தோஷம்னு ஒன்று சொல்லுவோம் தெரியுமா, அது மிகப்பெரிய தடையை கொடுக்கறது.
ம்.
இந்த கெடாம கெடாம ஒரு விஷயத்தை வச்சு மெயின்டைன் பண்ணுற விஷயத்த என்ன பண்ணிருக்கு, ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்கிறது.
வச்சு கொடுத்துருக்கு.
அதை கொடுத்ததுலேருந்து நமக்கு பொருளாதார பிரச்சனையும் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். ஓ!
இன்னைக்கு இது யாரும் இல்லாமலாம் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது.
இருக்க முடியாது. நீங்க சொல்றதே ஒரு அதிர்ச்சி தகவலா இருக்கும்.
அதிர்ச்சி தகவலாக தான் இருக்குது. ஆனால் யதார்த்தம் அதுதான்.
உண்மை.
எப்போதுமே மகாலட்சுமி வந்து தூய்மையான சூடான அன்றன்ற வேலைகள்ல இன்னைக்கு ஒரு பணக்காரர் வந்து நேற்று வச்ச சட்னி அன்னைக்கு சாப்பிடுவாரா?
சாப்பிட மாட்டாரு.
ஒரு தெளிவான வாழ்வியல் முறையில் இருக்கவங்க அதை செய்ய மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? உடனே சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் நம்ம பழைய சோறு தானே சாப்பிட்டோம்.
ம்.
பழைய சோறு என்பது சனிச்சந்திரனுக்கு பரிகாரம், கம்மங்கூழ் என்பது சனிச்சந்திரனுக்கு பரிகாரம்.
ம்.
இதெல்லாம் பலமானது. நான் சொல்றது வந்து சட்னியிலிருந்து, சாம்பார்ல இருந்து, பழத்திலிருந்து, காய்கறியிலிருந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சாம்பார்ல இருந்து. ம்.
புரியுதுங்களா? ஒரு நாள் அதனுடைய ஆயுள் காலத்தையே இறைவன் 2 நாள் தான் விதிச்சிருப்பார். நீங்க அதை ஒரு வாரம் வச்சிருப்பீங்க.
ம். வச்சிருப்போம். உண்மை.
அப்போ அதுவே சந்திரன் தோஷத்திற்கு உட்பட்டது. அதை நம்ம சாப்பிடும் பொழுது மகாலட்சுமி நீங்குவாள். ஒரு சில வீட்டு ஃப்ரிட்ஜவே நம்ம திறக்க முடியாது, அந்த அளவுக்கு அதுல என்ன பண்ணும், துர்வாடை வீசும்.
துர்நாற்றம்.
அதுவும் ஒரு மிக எதிர்மறையான விஷயம்ன்றதை இந்த இடத்துல உறுதியா தெளிய பதிய வைக்கிறேன். புரியுதுங்களா? பத்தாததுக்கு நான் வாஸ்து பார்க்க போனப்பெல்லாம் நிறைய பேர் மாமிச உணவுகளையே என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ஸ்டோர் பண்றாங்க.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுறாங்க.
நீங்க அது சாப்பிட்றது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்வியல் முறை பொறுத்து. ஆனா அது மாதிரி பண்ணி ஒரு வீட்டில் தோஷத்தை என்ன பண்ணாதீங்கன்னா ஏற்படுத்தாதீங்க.
ஏற்படுத்தக்கூடாது.
அப்போ ஒரு வீட்டில் உணவுகளின் எதிர்மறை உறைவிடம் ஃப்ரிட்ஜு தான்.
ம்.
அதனால அதுல என்ன பண்ணும்னா, ஒரு பொருள் இப்ப பாலா, இந்த முக்கியமான ஏதாவது அவசர தேவைகளா, ஃப்ரிட்ஜுன்றதே டேப்லெட்டுக்காக கொண்டு வந்தது.
ம். ம்.
அதை நம்ம எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோம்னா அதை அப்படியே மாத்திட்டோம்.
மாத்திட்டோம்.
மருந்து பொருளுடைய சேகரிப்புக்காக கொண்டு வரப்பட்டதை தான் ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜு. ம்.
இப்ப நம்ம சமைக்கிற சாப்பாடு மருந்து பொருள் தான். ஆனா இயற்கையிலேயே அதோடைய கால அளவு காலாவதியாக நம்மளை என்ன பண்றாங்க, ஃப்ரீசர்ல வைக்கிறாங்க இல்லையா? இப்ப நாமும் வேறல்ல, அந்த பொருளும் வேறல்ல.
ஆமா. ம். அந்த பொருளும் வேற இல்ல.
அதனால அதை நம்ம கவனமா புரிஞ்சுக்கணும். நான் ஃப்ரிட்ஜ் பயன்படுத்த வேணாம்னு சொல்லலை. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேல், நேரத்திற்கு மேல் அதை நீங்க என்ன பண்ணாதீங்கன்னா ஒரு பொருளை பயன்படுத்த வேண்டாம்.
பயன்படுத்த.
2 நாள் 3 நாள் இதற்கு உட்பட்ட காய்கறிகளை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. எது எதுக்கு அதை யூஸ் பண்ணுமோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. இது கவனமா இருக்கணும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் பூஜை அறையில மலர்களை வச்சிருப்பாங்க.
ம்.
இந்த மலர்கள் வந்து பல மாசம் ஆகியும் எடுக்காம இருக்கும்.
காய்ந்த மலர்கள்.
அந்த வாடை மகாலட்சுமியை துரத்தி விட்டுரும். அதனால காய்ந்த மலர்களை எப்போதுமே அன்னன்னைக்கு என்ன பண்ணிடும்னா அற்புறப்படுத்திடுறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
எடுத்துடணும்.
இதை கட்டாயமாக செய்யணும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலக்குழியினுடைய வாடை. நிறைய பேர் வீட்டில் வந்து செப்டிக் டேங்கை வந்து சரியாக பராமரிக்கவே மாட்டாங்க.
ம்.
அதனுடைய கசிவுகள், அதனுடைய வாடைகள் எல்லாம் வீட்டில் அடித்து கொண்டே இருக்கும். அதையும் கரெக்டாக சரி பண்ணணும். நிறைய பேர் இன்னைக்கு நகரத்தில் வாழ்பவர்கள் அந்த சாக்கடையுடைய ஓட்டம் அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஒரு கல் போட்டு கூட மூடாமல் இருப்பாங்க.
மூடாம. ம்.
அதையும் மகாலட்சுமியினுடைய வாசத்தை தடுத்து நிறுத்தும். அப்போ வீட்டில் உணவின் மூலம் உணவு செய்யும் இடத்தில் வரக்கூடிய துர்வாடை, உணவை சேகரித்து வைக்கக்கூடிய இடத்தில் வரக்கூடிய துர்வாடை, நம் ஆடைகள் நம் உடலில் இருந்து வெளியேறும் கழிவுகளினால் வரக்கூடிய துர்வாடை, கழிவறையிலிருந்து வரக்கூடிய துர்வாடை, இது அத்தனையும் மகாலட்சுமியின் வரவை தடுக்கும்.
தடுக்கும்.
ஆனா இதெல்லாம் இல்லாம மனிதன் வாழ்ந்து ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் இல்லை. அதாவது இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கைன்னு மாறுது.
இதோட தான் இருந்து வாழ முடியும். ஆமா.
அப்ப அதை புதுப்பிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
கடமை.
அப்ப பணக்காரங்களாம் நல்லா வாழலையான்னு ஒரே வார்த்தை கேட்பாங்க.
நிச்சயமா.
நான் மீண்டும் சொல்றேன், பணக்காரன் வீட்டில் 20 சர்வெண்ட் இருப்பாங்க. அந்த ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், வாஷிங் மிஷினா இருக்கட்டும், டாய்லெட்டா இருக்கட்டும், 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை க்ளீன் ஆகும்.
கிளீன் பண்ணி வச்சுப்பாங்க.
நமக்கு அந்த தகுதி இருக்குன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம்.
ம். ம்.
இல்லைன்ற பட்சத்தில் அதை பற்றி நம்ம சிந்திக்க கூடாது. பணக்காரர்களை எக்ஸாம்பிளாக எடுக்கவே கூடாது.
கூடாது.
பணக்காரர்களை எடுக்கிறீங்கன்னா அவங்க தகுதிக்கு நம்ம வச்சிருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக வீட்டில் ஃபாலோ பண்ணி வைக்கணும். பல பேருடைய வீட்டோடைய ஷோஃபாவே நம்ம போய் பார்த்தோம்னா அதில் 20 வருஷத்தோடைய சேகரிப்பு அப்படியே இருக்கும்.
இருக்கும், இருக்கும். உண்மை.
அதனால இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் வீட்டில் நல்ல விஷயத்தை உருவாக்காது, இருக்காது.
கொடுக்காது. நிச்சயமா சார். மகாலட்சுமி வீட்டுக்கு வரத்துக்கு என்ன வாசனை அப்படின்றத விட கண்டிப்பா சார்.
சின்ன குறிப்புமா, இதெல்லாம் இருந்து நான் வாசனை போட்டேன்ல, அது போட்டாலும் அது இந்த அதிர்வில் அது மறைஞ்சிரும்.
ம், ம். மறைஞ்சிடும்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
அதுதான் நான் இப்ப சொல்ல வந்தேன்.
அது எடுக்காது. எந்த வீட்டில் எவ்வளோ பத்தி எவ்வளோ சாம்பிராணி போட்டாலும் எனக்கு வரலன்னு சொல்றீங்களோ அவங்க வீட்டை சுற்றி கவனிச்சு பாருங்க.
ம். துர்நாற்றம் இருக்கும். ம். ம். கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொன்ன வாசனை அப்படின்ற அந்த பதிவை விட என்ன வாசனை இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா நம்ம இதெல்லாம் அகற்றிட்டு தான் நம்ம அதை உள்ள எடுத்துட்டு வர முடியும் மகாலட்சுமி வர்றதுக்காக. நல்ல ஒரு தகவல் கொடுத்தீங்க சார். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
ரொம்ப அருமையான தகவல் நமக்காக சத்யசீலன் சார் கொடுத்தாங்க. இது உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும். மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.